தியாகி திருப்பூர் குமரனுடைய பேரன் நிர் நிர்மல்ராஜ், இவர் தியாகி திருப்பூர் குமரனுடைய பேரன் சிவானந்தம். நாங்கள் அவங்க குடும்ப வாரிசாகவும். நான் தியாகி திருப்பூர் குமரன்கிறது வந்து திருப்பூருக்கே வந்து பெருமை சேர்த்தவர். நமது இந்திய சுதந்திர நாட்டுக்கு வந்து கொடிகாத்த பே கொடிகாத்து நமது நே தேசத்திற்கு சுதந்திரத்துக்காக பாடுபட்டு கொடியை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய இன்னுயிரை நீத்த தியாகி அவர். அவர் வந்து பெருமைப்படுத்தும் விதமாக நமது திருப்பூருக்கு வந்து அஹ், பல்வேறு இது இருந்தாலும் திருப்பூர் நமது வரலாற்றில் வந்து சுதந்திர போராட்டத்தில் வந்து தியாகி அப்படிங்கிற பேரு பெருமை பெற்று சுதந்திர போராட்டத்தில் திருப்பூரை ஒரு இடம்பெற செய்தவர் வந்து தியாகி திருப்பூர் குமரன். அவருடைய பெயரை வந்து நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து அஹ், புதுசாக துவ- துவ- திறக்கப்பட உள்ள கோயில்வழி பேருந்து நிலையத்திற்கு வந்து அவருடைய பெயரை வைத்ததற்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம். மேலும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும், துணை முதல்வர் அவர்களுக்கும், மாவட்ட அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் திருப்பூர் தெற்கு தொகுதி எம்எல்ஏ திரு க செல்வராஜ் அவர்களுக்கும், மேயர் திரு தினேஷ்குமார் அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மற்றும் இதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக்கிறோம். இந்த பேருந்து நிலையத்துக்கு அவர் பேர் வச்சதுக்கு வந்து எங்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்துட்டு இருந்தது. அவர் பேர் வந்து ஏதோ ஒரு பேருந்து நிலையத்துக்கு வைக்கணும்னு கேட்டே இருந்த எங்கள் குடும்பத்து சார்பாகவும் இதை வந்து இந்த தமிழக அரசு வந்து இதை வந்து நிறைவேற்றி கொடுத்ததற்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக்கிறோம். என்றும் எங்கள் கடமைப்பட்டவர்களாக இருப்போம். நன்றி, வணக்கம்.